வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் பற்றின இப்போ ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் வெளியாயிருக்கு. மகாநதி சீரியலில் இவ்வளோ நாள் யமுனாவாக நடித்த aadhirai அவங்க சீரியலை விட்டு விலகிற செய்தி அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. சீரியலோட இயக்குனர் பிரவீன் பெனட் அவர்கள் சமீபத்தில் replacement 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 சொல்லி எத்தனை தடவை நடக்குது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் யார் இந்த சீரியலை விட்டு வெளியேற போகிறா அப்படின்ற எண்ணம் மக்களிடையே ரொம்பவும் அதிகமாக இருந்தது. இப்போது aadhirai தான் சீரியலை விட்டு விலக போகிறாங்கன்ற தகவல் கேட்டு ரசிகர்களுமே சோகமாக இருக்காங்க. ஏன்னா சீரியலில் அவ்வளோ சூப்பராக இயல்பாக aadhirai தான் yamuna கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணம் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் சீரியலை விட்டு விலகிறேன்னு சொல்லியிருக்காங்க. yamuna கதாபாத்திரத்தில் aadhirai அவங்களுக்கு பதிலாக யார் நடிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே இப்போ இருக்குது. கூடிய விரைவில் yamuna கதாபாத்திரத்தில் aadhirai பதிலாக வேறு யார் நடிக்க போகிறான்ற தகவலை நாம் விரைவில் கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.